வணக்கண்ணே.
வணக்கம்.
சூப்பர் நாட்டுக்கிட்ட தானே?
ஆமா, ஒரிஜினல் நாடு, நம்ம ஏரியா கிடையாது தான்.
நல்ல அருமையான ஒரிஜினல் நாடு. நம்ம ஏரியா கிட்டாதான். பல்லு எப்படி என்ன?
பல்லு 4.
பல்லு 4 பல்லு. எல்லாம் பொருள். எவ்வளவு விலை சொன்னாங்க?
20,000 சொன்னாங்க.
20,000 ரூபாய் சொன்னாங்க. முடிஞ்ச விலை எவ்வளவு?
15,000.
15,000 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, இது கோயில் ஒரு ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறோம்.
என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்கண்ணே? ஒரு ஃபங்க்ஷனுக்காக வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, நல்லா தான் இருக்கு.
நாட்டுக்கிட்ட வரத்து எப்படின்னா இருக்கு? நல்லா இருக்கிறேன். சரி, கிடா எப்படி வந்திருக்கு இந்த வாரம்?
இந்த வாரம் சுமாரா தான் வந்திருக்கு.
விலை எப்படின்னா இருக்கு?
விலை நல்ல விலை தான்.
நல்ல விலை தான். கரெக்டான விலையா கூடுதல் விலை நினைக்கல? இது
இது கரெக்டான விலை.
கரெக்டான விலை, கூடுதல் இல்ல கம்மி இல்ல.
கம்மியும் இல்லை கூடுதலும் இல்லை.
சரி, ஓகே ஓகே. நான் செங்குட்டி எல்லாம் வாங்கிருக்கியோ? எத்தனை வாங்கிட்டு போறீங்கன்னா? பல் போட்டா பல் போடாதா?
பல் போடாது, வளர்ப்பு காண்டி போகுது.
பல்லே போடாது. வளர்ப்பு காண்டி போகுது. ஓகேண்ணா, நன்றி. வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா, எந்த இருந்து வரீங்கண்ணே?
எங்க நாங்குநேரி பக்கம் மஞ்சங்குளம்.
நாங்குநேரி பக்கத்துல மஞ்சாவளத்துல இருந்து வரீங்க.
ஆமா ஆமா.
சூப்பர் கிட்டா, நல்ல தரமான கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆ,
கிடா பச்சல் கிடா பல்லு எப்படி என்ன?
6 பல்லு.
6 பல்லு. என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்கண்ணே?
எங்க விசேஷம் பேரனுக்கு மொட்டை போடுறதுக்காண்டி.
ஓ, ஃபங்க்ஷனுக்காக வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
25 சொன்னாங்க.
25,000 சொன்னாங்க. முடிச்ச விலை எவ்வளோண்ணே?
22.
22 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தீங்கண்ணே?
வரும்போது பெரிய கடை வாங்கணும்னு வச்சிருந்தோம். சாமி கிருவியால் நல்ல பெரிய கடவா, நல்ல கடவா இருக்கு.
நல்ல பெரிய கிடா அமைஞ்சுண்ணே. எத்தனை கிடா பாத்துருப்பீங்கண்ணே?
ஆமா ஆமா. நாங்கள் அது ஒரு 10 15 கடை பார்த்துருப்போம்.
இந்த கிடா பிடிக்க காரணம் என்னண்ணே?
இது அழகா இருக்கு, தோரணையா இருக்கு.
தோரணையா இருக்கு, நல்ல ஜம்முட்டு இருக்கு, வாங்கிட்டு போறீங்க.
அதனால ஆமா ஆமா.
சரி, ஓகேண்ணே. அண்ணா வணக்கண்ணே. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ஆ வணக்கண்ணே. நாங்குநேரிண்ணே.
நாங்குநேரில இருந்து வரீங்க.
ஆமாம், நாங்குநேரி பக்கம் மஞ்சள்.
சூப்பர் கிட்டா, நல்ல முரட்டு கிடா வாங்கிட்டு போறீங்க.
ஆ ஆ பல் நல்லா இருக்குண்ணே.
பல்லு எப்படி என்ன? பல்ல நல்லா இருக்குண்ணே.
ஆமாம், 25 சொன்னாங்க.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
5
25,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
20 22.
22ன்னு வாங்கிட்டு போறீங்கண்ணே. நல்ல அருமையான கிட்டா தான்.
ஆமாண்ணா.
வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தீங்கண்ணே?
இந்த நல்ல செங்கடா பார்த்து தான் வாங்கணும்னு வந்தோம்.
விலை பரவாயில்ல எப்படிண்ணே?
ஆ பரவாயில்லண்ணே.
பரவாயில்ல.
ஆமாம்.
நீங்க எதிர்பார்த்த அளவு இருக்கா கம்மியா இருக்கா?
சரி, இல்லை எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் ரேட்டு கம்மி தான்.
கம்மியா தான் இருக்கிறேன்.
ஆமாம்
இந்த வாரம் நல்லா கம்மியா தான் இருக்கு. நம்ம நினைச்ச கிடா வாங்கியாச்சு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
எத்தனை கிடா பார்த்துருப்பீங்கண்ணே நீங்க?
நாங்கள் ஒரு 10 கடை பார்த்தோம். ஒவ்வொரு கடையும் அலைஞ்சு அலைஞ்சு பார்த்து கடைசியில் இந்த கடை கிடச்சிருக்கு.
இந்த கிடா கிடைச்சிச்சு நமக்கு.
ஆமாம்
விலைக்கும் நமக்கு சாதகமா அமைஞ்சு வாங்கியாச்சு.
ஆமாம்.
சரி, ஓகே, நன்றி. ரெண்டு கிடா சூப்பர் கிடா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா,
ஒரிஜினல் கொடியாட்டு கிடா. பல் போட்டுதா பல் போடாதா?
அது ரெண்டு பல்லு போட்டுருக்கு.
ரெண்டு ரெண்டு பல் போட்டு காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய் அடிக்காது.
காய் அடிக்காது. வளர்ப்பு காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா
எவ்வளவு விலை சொன்னாங்க? எவ்வளவு? 35 ரூபா சொன்னாங்க.
ஆமா, 32.
முடிச்ச விலை எவ்வளவு? 32. எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளானு?
அது ஒரு வருஷம் வளர்த்துருப்பான்.
ஒரு வருஷம். நீங்க வளர்க்க எவ்வளவு நாள் வளர்க்க போய்?
இன்னும் வளர்த்தா ஒரு வருஷம் சொல்ல முடியாது.
ஒரு மாசம் வளர்க்கணும்.
இது வளர்க்கணும். அது இல்லை.
சரி, ஓகே ஓகே ஓகே.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
வேலைப்பட்டையா.
மேலப்பட்டம்.
ஆ ஆ ஆ
ரெண்டு குட்டி ஆடு, ஒரிஜினல் பால் கண்ணி. ஒண்ணு வந்து சுத்த கருப்பு குட்டி, ஒண்ணு செங்கண்ணினே.
ஆமா,
ஆடு பல்லு எப்படி என்ன அதுன?
நல்ல பல்லா இருக்குயா.
பல்லு நல்லாதான் இருக்கு. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
ரெண்டு போட்ட மாதிரி பொம்மரி தான்.
ரெண்டுமே பொம்மரி தான். ஆடு விலை எவ்வளவு சொல்லுவ?
21,000 சொன்னாரு.
21,000 சொன்னாங்க.
20 20 வாங்கணும்.
20 ரூபான்னு வாங்கிருக்கீங்க.
ஆமா,
குட்டி என்ன மதிப்பு, ஆடு என்ன மதிப்பு குட்டியோ?
குட்டி எப்படி பார்த்தாலும் 7 ரூபாய்க்கு காணும். ஆடு எப்படியும் 10-15 ரூபாய்க்கு காணும்.
15 ரூபாய்க்கு காணும்னே.
ஆமா,
சரி, லாபம் இருக்கு. எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்?
இது என்ன மிஞ்சி போனால் ஒரு 3 மாசத்துல காப்பாத்தி நல்லா நம்மகிட்ட தோட்டத்துல சோளத்தை எல்லாம் கிடக்கு, போட்டு உண்டு பண்ணிடுவோம்.
உண்டு பண்ணிக்கலாம். 3 மாசம் 10 ஆடு.
நம்மகிட்ட ஏற்கனவே 10 ஆடு கிடக்கு.
என்ன ஆடு ஃபுல்லா கண்ணி தான் வச்சிருக்கீங்களா?
இதே மாதிரி கன்னி ஆடுலாம்.
கண்ணி எது விரும்புறீங்க?
இது நல்லா வறுக்கம், நல்லா பிள்ளைகள் வளர்க்கும், நல்லா வளர்க்கும், நல்லா வளர்க்கும் ஐயா.
ஜம்முன்னு வளர்க்குனா கொடியாடோட இது நல்லா இருக்குண்ணா. நல்லா வளர்க்கு. ஃபுல்லா கண்ணி தான் வச்சிருக்கீங்க.
புள்ள கன்னி ஆடு அதெல்லாம் கிளீனா செஞ்சுட்டு இருக்கோம்.
தடுப்பூசி கிருமி எல்லாம் போட்டாச்சு எப்படி? அதெல்லாம் கிளியரா பண்றீங்க. சந்தை எப்படி இந்த வாரம்?
பரவாயில்ல, நல்லா கொஞ்சம் விலை சுட்டு தான், பரவாயில்ல ஐயா.
பரவாயில்ல. சரிங்க, நன்றி நன்றி.
சரியா.
வணக்கம்ண்ணே.
ஃபுல்லா கிட்டாமரி ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
வாங்கிட்டு போறேன்னா விற்காம கொண்டு போறோம்.
விற்காம கொண்டு போறீங்களோ?
ஆமா.
எவ்வளவு சராசரி சொன்னீங்க விலை?
22 ரூபா தான் சொன்னேன், அதே கேட்கல ஒருத்தரும்.
ஒரு திரும்ப ஜோடி 22 தான் சொன்னீங்க.
ஆமா ஆமா, ரெண்டு கிடாய்.
ஒரு குட்டி 11,000 வாங்க, கருப்புட்டி வாங்க ஆள் இல்ல, ஆள் இல்ல.
ஆள் இல்ல.
20 ரூபா கொடுக்கலாம். இந்த ஆடு எவ்வளவு கொடுக்கலாம்ண்ணே?
ஆடு 9 ரூபானா கொடுக்கலாம்ண்ணே.
இளஞ்சனா இருக்குமாண்ணே?
செனை ஏதாவது 3 மாத்த செனை.
3 மாசம். இது எவ்வளவு சொல்லுது ரெண்டு குட்டி?
ஆமா. இது ரெண்டு 7 ரூபா சொன்னோம்ண்ணே.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்?
5 ரூபானா கொடுக்கலாம்.
5 ரூபா கொடுக்கலாம். அந்த செங்குட்டி எவ்வளவு சொல்லுவீங்க? 16 ரூபா. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க? 15 ரூபா விட்டுருவீங்க.
ஆமா.
நம்ம எந்த வியாபாரி?
வெள்ளாங்குழிண்ணே.
வெள்ளாங்குழி வியாபாரி.
ஆமா சரி.
சரி, ரெண்டு பொம்மரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
சொல்லுங்க. இல்லை, விற்க கொண்டு வந்தோம், விற்கலை.
விற்க கொண்டு வந்து ரிட்டர்ன் கொண்டு போறீங்க.
அதனால ஆமாம், ரிட்டர்ன் வீட்டுக்கு கொண்டு டவுனு.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே? டவுனு. சரி, இந்த கொடியாட்டு மாதிரி எவ்வளவு சொன்னீங்க?
7 ரூபா ஒன்று, அதுவும் 7 ரூபா 7,500 சொல்லி 6 ரூபானா கொடுத்துடலான்னு பார்த்துட்டு கிடையாது.
ரெண்டு சேர்த்து 12 ரூபா கொடுத்தலாம்னு பாத்தீங்க.
ஆமாம்,
எது வரை கேள்வி இருந்துச்சுண்ணே?
11 ரூபா வரைக்கும் கேட்டாங்க.
ஓ, 11 ரூபா. 1000 ரூபா தக்க தான் ரிட்டர்ன் கொண்டு போறீங்க.
ஆமாம், 12 ரூபா கொடுத்தா வீட்டில் 10 ஆடு.
12 ரூபா கொடுத்தா கொடுத்துருப்பீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ? 10 ஆடு ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்க. பிரதர் சூப்பர் நெத்தி சுட்டி கிடாமரியா பொம்மரிங்களா?
வணக்கண்ணே. இதான்
கிடாமரி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
3 மாசம் குட்டி.
3 மாசம் குட்டி. என்ன பிளான் வாங்கிட்டு போறேன்? எத்தனை நாள் வளர்க்கணும் என்ன ஏதுனே?
இது வளர்க்கணும், இது வளர்த்துட்டே இருப்போம்.
வளர்த்துட்டே இருப்பீங்க, விற்கவே மாட்டே, ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க.
ஆமா, விற்கலாம் கிடையாது. ஆமா ஆமா, வளர்த்துட்டே இருப்போம்.
ஃபுல்லா வளர்த்துட்டே தான் கடைசி வரை வளர்ப்பீங்க.
ஆமா, இந்த குட்டி வந்து
எவ்வளவு விலை சொன்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 3500 வாங்கிட்டு போறீங்க. அந்த கிடா இந்த வெள்ளாடு எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
அது 10,000 ரூபா.
9500. அந்த செங்குட்டி சுத்த செங்குட்டி 3000 வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எல்லாம் வளர்ப்பு தான்.
எல்லாம் வளர்ப்பு தான்.
வணக்கம்.
வணக்கம்யா.
சூப்பர் கொடியாடு கிராஸான மாதிரி வாங்கிட்டு போறீங்க. எல்லாமே கிடா மாதிரிங்களா பொம்மரிங்களா?
ஆமா, பொம்மரியா.
ஃபுல்லா பொம்மரி.
பொம்மரி.
ஆடாக்கணுங்கிற எண்ணத்துல தான் வாங்கிட்டு போறீங்கன்னா.
ஆமா, இது பூரா
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா? 4-5 மாசம் குட்டியா இருக்கும். இது கரெக்டா சென போறதுக்கு எப்போ வருங்கய்யா?
இன்னும் ஒரு மாசத்துல வந்துடும்.
ஒரு மாசத்துல சென பிடிச்சிரும்.
ஆமா,
சரி, எவ்வளவு விலை சொன்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது அவங்க 25 ரூபா சொன்னாங்க, நாங்க 23 ரூபான்னு வாங்கி.
23 ரூபா. விலை கூடுதலா கம்மியான விலையா?
விலை இன்னைக்கு கொஞ்சம் கூட தான்.
கொஞ்சம் கூட தானே.
ம், வீட்டில் ஒரு 10 ஆடு வச்சிருக்கோம்.
சரி, வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? 10 ஆடு ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்க.
ஆமா, ஆடுல லாபம் இருக்கு.
ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையா? லாபம் இருக்கதான் சரி. தடுப்பூசி இந்த கிருமி எல்லாம் இப்ப மழை டைம்ல போட்டாச்சா? நல்லா கரெக்டா போட்டுருக்கீங்க.
போட்டா தான் நல்லா இருக்கும் குட்டி.
ஓ, அப்பதான் குட்டி நல்லா தெளிவா இருக்குமோ?
ஆமாய்யா.
கிருமி மருந்து கண்டிப்பா கொடுக்கணும்னே.
ஆமா, சரி.
சரி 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 சரி, நன்றி.
வணக்கம்.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ராஜவல்லிபுரம்.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கண்ணே?
5 குட்டி வாங்கியிருக்கேன்.
5 குட்டி வாங்கிருக்கீங்க. கொடியாடு நாட்டுக்குட்டி எல்லாம் கிராஸ் வாங்கிருக்கீங்கண்ணே.
ஆமா, எல்லாமே கிடாமரி.
கிடாமரியா பொம்மரியாண்ணே? எல்லாமே கிடாமரி தான்.
பொம்மரி பொம்மரி பொம்மரி.
எல்லாமே பொம்மரி தானே?
ஆமா, ஒண்ணு மாத்திரம் கிடாமரி.
பூரா பொம்மரி தான். ஆடாக்குனுங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமா ஆமா, வீட்டுல ஒரு 10 எண்ணம் கிடக்கு.
ஃபுல்லா ஆடாக்க வேண்டியதான். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ? 20 உருப்படி கிடக்கு. ஃபுல்லாவே கொடியாடு இந்த மாதிரி கிராஸ் தான் வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
சரி, எவ்வளவு விலை சொன்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது ஓரளவுக்கு சௌரியமா தான் இருக்கு இன்னைக்கு.
எவ்வளவு சொன்னாங்க? மொத்தத்துல எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
இது 10 ரூபா சொன்னாங்க, இது 7 ரூபா கொடுத்துருக்கு.
7 ரூபா கொடுத்துருக்கு. அடுத்து
ஆமா, இந்த ரெண்டுக்கும் 10 ரூபா சொன்னாங்க, 7 ரூபா கொடுத்துருக்கு.
7 ரூபா கொடுத்துருக்கு. 3500.
ஆமா, இது ரெண்டும் 6 ரூபா.
அந்த ரெண்டும் சின்னது 6 ரூபா. விலை ரொம்பவே பரவாயில்ல.
ஆமா, இன்னைக்கு பரவாயில்ல.
நல்லா ஜம்முன்னு வாங்கியாச்சுண்ணே.
ஆமா, மழை நேரம் சௌரியமா இருக்கு.
சௌரியமா இருக்கு, சௌரியமா இருக்கு. தடுப்பூசி கிருமி எல்லாம் கொடுத்தாச்சு அப்படி? வீட்டுல குட்டி போடணும்.
அது வீட்டுல போய்
கண்டிப்பா கொடுக்கணும்ண்ணே. கொடுத்தாதான் நல்லதுண்ணே.
கொடுத்தாதான் நல்லது.
கொடுத்தாதான் நல்லது. சரி, ஆடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையா?
நல்லா லாபம் தான்.
லாபம் இருக்கு. மேய்ச்சல் முறையா இல்ல எப்படிண்ணே?
லாபம் தான். மேய்ச்சல்
ஃபுல்லா மேய்ச்சல் முறை தான். மேய்ச்சல் முறை. ஆடு கூட மாடு கூட ஒன்னாவே மேயும்.
ஆமா.
சரி, ஓகே, நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
மூணு செங்குட்டி அப்படிதானே? ஒரு நெத்தி சுட்டி, ஒரு
இல்ல இல்ல,
ஒரு கறிக்குட்டி, ஒரு சுட்டி குட்டி, ஒரு வெங்கால் குட்டி.
ஒரு வெங்கால் குட்டி. சரி, மூணு குட்டி வேணும். எத்தனை மாசம் குட்டியா இருக்கு என்ன அதுனே?
இது 90 நாள் இருக்கும். 3.
90 நாள் குட்டி, 3 மாசம் குட்டியா இருக்கு. பால் குடி மறந்தது அப்படிதானே?
ஆமா ஆமா.
எவ்வளவு விலை சொன்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அவங்க 15 ரூபா சொன்னாங்க.
15,000 ரூபாய் சொன்னாங்க.
நாங்கள் 12 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறோம்.
மூணு சேர்த்து 12 ரூபா. பரவாயில்ல, 4 4 ரூபா கரைத்து வாங்கிட்டு போறீங்கண்ணே. என்ன பிளான்? எத்தனை மாசம் வளர்க்கணும்ண்ணே?
ஒரு நாள் வரைக்கும் வளர்க்கணும்.
பெருநாள் வரும்.
பெருநாள் கணக்கு பண்ணி தான் வாங்கிட்டு போறீங்கண்ணே.
ஆமா,
சரி, கைத்தீவனம் கொடுப்பீங்க, வீட்டுல நேரம் கொடுப்பீங்க?
வீட்டுல சோழ நாத்து கிடக்கு, என்கிட்ட பில்லு கில்லு கொஞ்சம் போடுவோம்.
இல்ல இந்த மாதிரி போடுவீங்க. லாபம் இருக்கா லாபம் இல்லையா? இல்ல லாபம் இருக்கா லாபம் இல்லையா?
வளர்த்து இருக்கணும்.
லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு. ஐயா வணக்கம். எந்த இருந்து வரீங்கயா?
வீரப்பஞ்சு வீரப்பஞ்சு
வீரள பெருஞ்சேரில இருந்து வாரீங்க. அருமையான கொடியாடு வாங்கிருக்கீங்க. செனையாடா?
பஸ் வந்துட்டு பஸ் வந்துட்டு சென்னையில்
செனையாடா அப்படிங்கயா? செனையாடு எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
10 ரூபா சொன்னால் 8000 ரூபா கொடுத்தோம்.
8,000 கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே ஓகே ஓகே. நல்ல ஆடு. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் 4 கிடக்கு.
4 ஆடு கிடக்கு. இப்படி ஆடு தான் வச்சிருக்கீங்க, கொடியாடு வச்சிருக்கீங்க.
ஆமாம், இருக்கு.
ஆடு ரொம்ப லாபம் இருக்கா இல்லையா? உங்க வயசு எத்தனை ஆகுது?
வயசு 67.
67 வயசுல ஆடு வளர்க்கீங்க. ரெண்டு கொடியாட்டு மாதிரி பிறந்து நேத்தம் பிறந்து உங்களுக்குண்ணே.
ஆமாம்,
சரி, கிடாமரிங்களா பொம்மரியாண்ணே?
ரெண்டு கிடா.
ரெண்டுமே கிடாமரி. எதனால பொடி குட்டி வாங்குறீங்க, என்ன காரணம்ண்ணே?
ஒரு நம்ம குட்டி ஒன்று குட்டி போட்டது இறந்துட்டு
ஓ, ஆடு குட்டி போட்டு இதாயிட்டு, ஓ அது தவறிட்டுனால அதுக்கு சேக்கு அந்த பால் வாங்கிட்டு போறீங்க.
பால் கொடுக்கறதுக்காண்டி. ஆமாம் ஆமாம், ரெண்டு குட்டி.
பெரிய ஆடோ? பெரிய ஆடு. அதனால ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணா இது?
மொத்தம் வந்து 2 ரூபா சொன்னாங்க.
2 ரூபா சொன்னா. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
1500 ரூபா.
1500. பரவாயில்ல, 750 ரூபாய் வாங்கிருக்கீங்களா? ரேட்டு பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
இல்லை, பரவாயில்ல.
பரவாயில்ல. எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? எத்தனை குட்டி வாங்கணும்னு நினைச்சேன் இந்த பையன்?
நான் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு குட்டி 1000 ரூபான்னு சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். அதே மாதிரி தான் சொன்னாங்க. நான் எனக்கு ஒரு 250 ரூபா கம்மியாயிடும்.
கம்மி 500 ரூபா மிச்சம் முடிச்சாச்சு.
சரி,
வளைஞ்சுக்கிடுமா அந்த ஆடு? வளைஞ்சு என்ன பண்ணுவீங்க?
இது நான் வந்து குட்டி பெருக்கணும்னு நினைக்கிறேன்.
பெருக்கணும்னு நினைக்க. இல்லைன்னா இது பால் அதுல வளைஞ்சுக்கிடுமா? ஆடு சேர்த்துக்கிடுமா? பால் கொடுக்குமா?
சேர்த்து கூட நம்ம கொஞ்சம் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக கொடுக்கணும்.
ஒரு 2-3 நாள் கொடுக்கணும், சேர்த்துக்கிடும். சரி, ஓகே. நான் எந்த ஊர் போகுது?
நம்ம கரங்கம்.
வணக்கண்ணே. அண்ணா எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ண்ணே. நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கண்ணா. எந்த இருந்து வரீங்கண்ணே?
உடையார்பட்டிண்ணே.
உடையார்பட்டி.
ஆமாண்ணே.
ஒரு குட்டி ஆடு, சுத்த கருப்புனா ஆடு சுத்த கருப்பு, குட்டியும் சுத்த கருப்பு.
ஆமாண்ணே. ஆமா, கிடாமரிண்ணே.
கிடாமரியா பொம்மரியாண்ணே? கிடாமரி.
ம்,
எதனால நாட்டு ஆடு விரும்புறீங்க, என்ன காரணம்ண்ணே?
நாட்டாடு கொஞ்சம் குட்டி நல்லா வளர்க்கும்ண்ணே.
குட்டி நல்லா வளர்க்கணும்ண்ணே.
நல்லா வளர்க்கும். ஆமா ஆமா, வளர்க்கும்.
நம்ம நினைச்ச மாதிரி வளர்க்கும், நினைச்ச மாதிரி வளர்க்கும்.
ஆமாண்ணே. ஆமா, ஆடு தலைத்தாம்ண்ணே.
ஆடு பல்லு எப்படிண்ணே? தலையித்து தான், தலையித்து குட்டி தான்.
தலைத்தான். ஆமா, ஆ வச்சுக்கலாம்.
ஒரு 10 வருஷம் வச்சுக்கலாமா? எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
7 ரூபா சொன்னாங்கண்ணே.
எவ்வளவு முடிச்சிருக்கிய?
7 ரூபாய்க்கு வாங்கியாச்சு.
7 ரூபாய்க்கு. ஒரே விலை தான்.
ஒரே விலை தான்.
விலை கூடுதலா கம்மி நினைக்கலாம்.
வேற பரவாயில்லண்ணே.
பரவாயில்ல. நீ சந்தை எப்படின்னு இருக்கு?
ஆமா, குட்டி சந்தை அன்னைக்கு பரவாயில்லண்ணே.
பரவாயில்ல.
ஆமா,
இந்த ஆடு வாங்கிட்டு போய் நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
ஆடு இப்போ குட்டி கிடாமரி இப்போ வளர்த்தோம்னா குட்டி நல்லா வித்துக்கலாம். எதனாலும் வித்துக்கலாம்.
இன்னும் ஒரு 6 மாசத்துல என்ன விலைக்கு போகும்?
ஆமா, 6 மாசத்துல என்ன இப்போ கோயில் குளத்துக்கு வாங்கிடுவாங்க. ஒரு 8000 9000 அந்த ரேஞ்சுக்கு வாங்கிடுவாங்க.
9,000 அந்த மாதிரி போயிரும்ண்ணே.
ஆமா, பேரும் எடுத்துடலாம்ண்ணே.
முதல்ல எடுத்துடலாம் 3-4 மாசத்துல.
எடுத்துடலாம்.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
வீட்டுல 5 ஆடு கிடக்குண்ணே.
என்ன கருப்பு வச்சிருக்கிய ஃபுல்லா?
இல்ல இல்ல, செம்பரி கிடக்கு. செம்பரி வெள்ளாடு கிடக்கு.
எல்லாரும் கலந்து வச்சிருக்கீங்க.
ஆமா கிடக்கு. ஆமாண்ணே.
சரி, ஓகே ஓகே.
சரிண்ணே.
நன்றி நன்றி. எட்டு அப்புறம் கொடியாடு அப்படிதானே? கிடாமரியா பொம்மரியானே?
பொம்மரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது 5 மாசம் குட்டி.
5 மாசம் குட்டியா இருக்கும். என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது வளர்க்க
வழக்கு தான். எத்தனை மாசம் வளர்ப்பீங்கண்ணே?
இது என்ன வந்து குட்டி விழுந்து வளர்க்கும்.
ஆடு ஆடாக்கத்தட்டையும் வளர்ப்பீங்க அப்படிதானே? எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
இது 7,000 சொன்னாங்கண்ணே.
ம் சரி.
நாங்க வந்து 5,200 வாங்கி.
5,200 பரவாயில்ல. என்னண்ணே 6 ரூபா குறைஞ்சு இந்த குட்டி வாங்க முடியாது. இன்னைக்கு விலை பரவாயில்ல.
ஆமா ஆமா.
சரி, வீட்டுல எத்தனை வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டுல வந்து செம்பு குட்டி 15 குட்டி இருக்கு.
ம்.
விளையாட்டு குட்டி 5 குட்டி இருக்கு.
5 குட்டி கிடக்கு. வெள்ளாடு வந்து கொடியாடு விரும்ப காரணம் என்னண்ணே?
கொடியாடு வந்து நல்லா அடுத்த குட்டி விடும்ப குட்டி வாங்கி நல்லா விற்கும்.
ஓ, நல்ல விலை விற்கும். குட்டி நல்லா வளர்க்குமாண்ணே?
குட்டி நல்லா வளர்க்கும்.
ஜம்முன்னு வளர்க்கும். மேய்ச்சலுக்கு இது நல்லா இருக்குமா?
மேய்ச்சல் நல்லா இருக்குமே.
எல்லாமே நல்லா இருக்கும். ஓகேண்ணே. நாடுல கிராஸ் கிடாமரியா பொம்மரியா?
இது கிடாமரி.
கிடாமரி எத்தனை நாள் குட்டியா இருக்கும்? எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது ஒரு 6 மாச குட்டிக்குள்ள இருக்கும்.
6 மாசம் குட்டியா இருக்கும். நாட்டு குட்டினால கொஞ்சம் கட்டையா இருக்கு.
குட்டினால கட்டையா இருக்கு.
சரி, ரைட்டு. வாங்கிட்டு போயிடலாம், கொண்டு வந்திருக்கீங்க?
வாங்கிட்டு தான் வரேன்.
வாங்கிட்டு வரீங்க. எவ்வளவு விலை சொன்னாவ?
உண்மையான ரேட்டை சொல்லிடணும். 3,800.
3,800. சொன்ன விலை எவ்வளவு?
சொன்ன விலை 4,500 சொன்னாங்க.
4,500 சொன்னாங்க.
ஆமா.
3,800 வாங்கிட்டு போறீங்க.
வாங்கிட்டு போறேன்.
கூடுதல் நினைக்கலாம், கரெக்டான விலையா?
இப்ப இருக்க விலைக்கு இன்னைக்கு கொஞ்சம் இலை கம்மி தான்.
ஆ.
அதாவது நான் 3, 3.5 கிலோ, 5 கிலோ தான் நம்மளுக்கு எட்டு நல்லா.
ஆ.
4.5 கிலோ தான், 5 கிலோ தான் 1000 ரூபாய், 200, 800 கிடைக்கும்.
ஆ.
இப்போ ஒரு குறைஞ்ச பார்த்தா ஒரு 300, 400 தான் கிடைக்கும். அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் கிடைக்கும்.
அவ்வளவுதான் கிடைக்கும்.
பிரதர் வணக்கம். சுத்தமான கருப்பு குட்டி அப்படிதானே?
ஆமாண்ணே.
சுத்தமான கருப்பு குட்டி வாங்கிட்டு போறேன். கிடாமரியா பொம்மரிங்களா பிரதர்?
பொம்மரி.
பொம்மரி. எத்தனை நாள் குட்டியா இருக்கும் பிரதர்?
உங்களுக்கு 4 நாள் இருக்கும்.
4 நாள் இருக்குண்ணே. எத்தனை மாசம் பால் கொடுக்க வேண்டியது இருக்கும் பிரதர்?
பால் தாயாடு மறி செத்து போச்சு.
மறி செத்து.
ஆ.
தாயாடு போட்டதுல மறி செத்து போச்சு.
ஓ, அந்த மாதிரி அதுக்கு
அந்த மாதிரி
மாத்து மரி.
மாத்து மறிக்கான்னு வாங்கிட்டு போறாங்க. தவறி போயிட்டு அதனால அதை வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
எவ்வளவு சொன்னாங்க ரெண்டு சேர்த்து?
800, அது ஒண்ணு 900 ரூபாய்க்கு.
900 ரூபாய்க்கு
வெறும் 800, அது வெறும் 900.
விலை எப்படி பரவாயில்லையா கூடுதல் நினைக்கிறோம்?
நம்ம வந்து நார்மலான விலை நினைக்கிறேன்.
பரவாயில்லாம இருக்கு.
நார்மலான விலை. சேர்த்து விடுமா குட்டி?
வாயில சேர்த்து கண்ணை கட்டி விட்டா அது பாட்டுல சேர்த்து.
சேர்த்து.
சேர்த்து விடும்.
நம்ம திறமை தான் வளர்க்குது.
ஓ, அந்த பாலை பீச்சு மேல விட்டு அப்படி சேர்த்து வளைச்சு விடும்.
ஆமா.
எந்திரு போகுது?
கால்வாய்.
கால்வாய்க்கு போகுது. அருமையான நாட்டுக்குட்டி அப்படிதானே?
ஆமா.
இது என்ன நிறம்னே?
கருஞ்சவலை தான் அது.
கருஞ்சவளை தான் வரும் அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணா? ஜம்மு நீளமா இருக்குண்ணா குட்டி?
இது ஆமா, ஒரு 3 மாசம் இருக்கும் அது.
3 மாசம் குட்டி இறக்கடி குட்டி தான்.
3 மாசம் உள்ளதா இருக்கும்.
உள்ளதா இருக்கும். எத்தனை மாசம் வளர்க்கலாம் வேன்ல வாங்கிட்டு போறீங்க? என்ன பிளான்?
ஒரு வருஷம் அடுத்த பக்ரீத்துக்கு வளர்க்க.
பக்ரீத் வரை வளர்ப்பீங்க என்ன?
ஆமா.
பக்ரீத் வருஷம் வருஷம் எத்தனை குட்டி வளர்ப்பியோ?
3 குட்டி 4 குட்டி வளர்ப்போம்.
3 குட்டி 4 குட்டி வளர்ப்பிய. இது வேற விலை எவ்வளோண்ணே?
இது 5000 ரூபான்னு பிடிச்சிருக்கேன்.
5,500 பிடிச்சிருக்கு. சரி, பக்ரீத்தோட என்ன விலைக்கு போகும்ண்ணே?
ஒரு 20 ரூபா, 20 ரூபா மேல போகும்.
மேல போகும். என்ன தீவனம் கை தீவனம் கொடுப்பிய?
புல்லு தான் இப்ப புல்லு, வாழை இலை, அரிசி, இந்த மாதிரி புண்ணாக்கு தண்ணி வைப்போம்.
ம். ஆ. புண்ணாக்கு தான் வைப்பிய.
ஆமா.
நல்ல லாபம் இருக்கு அப்படிதானே?
ஆமா.
சரி, ஓகே. எந்த ஊர் போகுது?
களக்காடு.